Welcome to Tamil Guru Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பட்டினத்தார் பாடல்களில் ஒரு சில பாடல்கள். நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி தமிழுக்கு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கங்க. அடுத்தது பிஜிடிஆர்பிக்குண்டான 9th 10த்துக்குண்டான மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. விருப்பப்படுறவங்க வாங்கிக்கோங்க. வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம்.
தாயாருக்கு தகன கிரியை செய்யும் பொழுது பாடிய பாடல். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் சுமந்து பெற்று பையலென்ற போதே பறித்தெடுத்து செய்ய இரு கை புறத்திலேந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் தன்னுடைய உடம்புல வச்சு சுமந்து பெற்றெடுத்து பையலே அப்படிங்கிற பொழுது சந்தோஷப்பட்டு செய்ய இரு கை புறத்திலேந்தி இரண்டு கையாலையும் ஏந்தி கனகமுலை தந்த அந்த தாயை எப்பிறப்பில் இனி காண்பேன் இனி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெற்றெடுத்த தாயை இனி எப்போ காண்பேன் இனி அப்படிங்கிறாங்க. அடுத்தது முந்தி தவங்கிடந்து 300 நாள் சுமந்தே அந்தி பகலா சிவனே ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாயார் தமக்கோ எரிய தழல் மூட்டுவேன். அப்படிப்பட்ட அந்த தாய்க்கா நான் தழல் மூட்டுவேன். எப்படி அப்படின்னா, முந்தி தவம் கிடந்து 300 நாள் சுமந்து, குழந்தை வேணும்னு தவம் கிடந்து 300 நாள் சுமந்து அந்தி பகலா சிவனை ஆதரித்து, அந்தி பகல் பகலும் இரவும் பாராமல் இவனே குழந்தையே அப்படின்னு சொல்லி ஆதரித்து தொந்தி சரிய ஒரு உடம்பே இல்லாத அளவுக்கு சரிய சுமந்து அந்த உடம்பு குழந்தைய பெற்றெடுத்த அந்த தாயாருக்கு நான் எப்படி அந்த தாயார் எரிய தழல் மூட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள் மேலும் கட்டிலிலும் வைத்தென்னை காதலித்து முட்டச் சிறகிலிட்டு காப்பாற்றி சீராட்டும் தாய்க்கோ விறகுலிட்டு தீ மூட்டுவேன். அப்படிப்பட்ட தாய்க்கு நான் விறகுலிட்டு தீ மூட்டுவேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும், அந்த தொட்டிலை மாற்றி அங்கே இங்கேயும் ஓடுறதை மாற்றி மார் மேலேயும் தோள் மேலேயும் போட்டும் கட்டிலில் வைத்து என்னை அன்போடு காதலித்து பாசம் வச்சு பார்த்த அந்த தாயை, இப்படி சீராட்டி வளர்த்த தாய்க்கு நான் எப்படி விறகுலிட்டு தீ மூட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உடம்புக்கு எப்படி தீ மூட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அடுத்தது நொந்து சுமந்து. நொந்து சுமந்து பெற்று நோவாமல் ஏந்தி முளை தந்து வளர்த்தெடுத்து தாழாமே அந்தி பகல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றும் தாய் தனக்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன். எப்படி அப்படிப்பட்ட அந்த தாயினுடைய உடம்புக்கு நான் எப்படி தீ மூட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. நொந்து சுமந்து பெற்று நோவாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்து வச்சு ஏந்தி முளை தந்து பால் கொடுத்து வளர்த்தி அந்த தாயை அந்தி பகல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றியவளை, அந்தி பகல் இரவு பகல் பாராமல் கையிலேயே வச்சு காப்பாற்றிய அந்த தாயினுடைய உடம்புக்கு எப்படி நான் தீ மூட்டுவேன் அப்படிங்கிறார். ஃபஸ்ட்டு ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் சுமந்து பெற்றெடுத்த அந்த தாய்க்கு எப்படி, அந்த தாயை நான் எப்படி இந்த பிறப்பில் காண்பேன்? அப்படிப்பட்ட அந்த தாய் முந்தி தவங்கிடந்து 300 நாள் சுமந்த அந்த தாய்க்கு நான் எப்படி தழல் மூட்டுவேன் அப்படிங்கிறாரு. அடுத்தது வட்டலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள்மேலும் போட்டு வளர்த்த அந்த தாய்க்கு எப்படி நான் விறகிலிட்டு தீ மூட்டுவேன் அப்படிங்கிறாரு. அடுத்தது நொந்து சுமந்து பெற்று நோவாமல் ஏந்தி முளை கொடுத்து பால் கொடுத்து கையிலே வச்சிருந்த என்னை தாய்க்கு எப்படி நான் அந்த உடம்புக்கு தீ மூட்டுவேன். அடுத்தது அந்த வாய்க்கு அரிசி போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எவ்வளோ ஒரு அருமையான வரிகள் கொடுத்துருக்காரு பாருங்க. அரிசியோ நான் இடுவேன், அப்படிப்பட்ட அந்த வாய்க்கு நான் அரிசி இடுவேனா? ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் ருசியுள்ள தேனே அமிர்தமே செல்வ திரவிய பூ மானே என அழைத்த வாய்க்கு எனக்கு உணவளித்து அந்த வாயால் தேனே அமிர்தமே செல்வ திரவிய பூவே அப்படின்லாம் என்னை அழைத்த அந்த வாய்க்கு, என்னை ஆசை ஆசையாக கூப்பிட்டு வளர்த்த அந்த வாய்க்கு நான் என்ன பண்ணுவேன், அந்த அரிசியை நான் இடுவேனே, நான் இடுவோனோ அப்படிங்கிறாரு. அடுத்தது அள்ளி இடுவதரிசியோ தாய் தலைமேற் கொல்லிதனை வைப்பேனோ கூசாமல் மெல்ல முகம் போல் முகம் வைத்து முத்தாடி எந்தன் மகனே என அழைத்த வாய்க்கு. மெல்ல முகம் மேல் என்ன சொல்ற, மெல்ல முகம் மேல் முகம் வைத்து அன்பா முகம் மேலே முகம் வச்சு முத்தம் கொடுத்து எந்தன் மகனே அப்படின்னு அழைத்த அந்த வாய்க்கு எப்படி நான் அள்ளி அரிசி இடுவேன்? அந்த தாயினுடைய தலை மேலே எப்படி நான் கொல்லியிடுவேன், கூசாமல் கொல்லியிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த பாட்டு ரொம்ப ஃபெமிலியராக கேட்பாங்க. அதே சமயத்தில் கேள்விகள் கேட்கக்கூடிய பகுதிகளாகவும் இந்த பகுதிகள் அமைஞ்சிருக்கு. இது கலி விருத்தத்தில் அமைஞ்சிருக்கு. முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையில், அன்னையிட்ட தீ அடி வயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே.
இந்த தாய்க்கு மேலே அந்த வைக்கக்கூடிய அந்த தீ எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே. முன்பு இட்ட தீ எங்கே இருக்குது அப்படின்னா முப்புறத்தில் இருக்குது, பின்னாடி இட்ட தீ தென் இலங்கையில். அந்த ஒவ்வொன்றையும் கருத்தை சொல்கிறாங்க. சிவனுடைய கருத்தை, சிவபெருமான் முப்புறத்தில் தீ எரிஞ்சதை சொல்கிறாங்க, தென் இலங்கையில் தீ எரிஞ்சதை சொல்கிறாங்க, அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே சொல்கிறாங்க, யானும் இட்ட தீ என்னாச்சு மூழ்க மூழ்கவே அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வேகுதே வேகுதே தீயதனில் வெந்து பொடி சாம்பல் ஆகுதே பாவியன் ஐயகோமாக குருவி பரவாமல் கோதாட்டி என்னை கருதி வளர்த்தெடுத்த கை. அந்த தீ வச்சதுனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த கை என்ன ஆகுது அப்படின்னா எரியுது அப்படிங்கிறாங்க. வேகுதே தீயதனில் வெந்து பொடி சாம்பல் ஆகுதே பாவியே ஐயகோ அப்படின்னு அவ்வளோ ஒரு அருமையாக சொல்லியிருக்காரு. அடுத்தது வெந்தாலோ சோணகிரி வித்தகா நின் பதத்தில் வந்தாலோ என்னை மறந்தாலோ சந்தமும் உன்னையே நோக்கி உகந்து வரம் கிடந்தென் தன்னையே ஈன்றெடுத்த தாய். அந்த தாய் வெந்ததுனால சோணகிரி வித்தகா உன்னுடைய பாதத்தில் வந்தடைந்து விட்டாலோ, என்னை மறந்து விட்டாலோ, சந்ததமும் உன்னையே நோக்கி உகந்து வரம் கிடந்து என் தன்னையே ஈன்றெடுத்த தாய், உன்னையே வரம் கிடந்து என்னை ஈன்றெடுத்த தாய் உன்னை வந்தடைந்து விட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வெந்தாலோ சோணகிரி வித்தகா நின் பாதத்தில் வந்தாலோ அப்படின்னு கேட்குறார் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது வீற்றிருந்தால் அன்னை வீதி தனிலிருந்தால் நேற்றிருந்தால் இன்று வெந்து நீரானால் பால் தெளிக்க எல்லோரும் வாருங்கள் ஏதென்றிரங்காமல் எல்லாம் சிவமயமே யாம் அப்படின்னு சொல்லிடுறார். கடைசியில் எல்லாமே சிவமயம் யாம் அப்படிங்கிறார். இவர் ஒரு வீட்டில் இவர் ஒரு இடத்துக்கு போகும்பொழுது ஒரு வீட்டில் எல்லாரும் அழுதுட்டு இருப்பாங்களாமா, ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னு. இது வந்து அவருடைய தனிப்பாடல்களில் வரும்பொழுது அந்த சொல்லுவார். அப்போ வந்து எல்லாரும் அவங்க அழுதுட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருப்பாங்க. ஆனால் இவர் அழுகுவார். இவர் எதுடா அழுகுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் சொல்லுவார், நீங்களும் இந்த நிலைமையைத்தான் அடைவீங்க அப்படிங்கிறது தெரியாமல் நீங்கள்லாம் அழுகுறீங்களே அப்படின்னு உங்களுக்காக நான் அழுகிறேன் அப்படின்னு பட்டினத்தார் சொல்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த பாட்டை பார்க்கலாம். வீற்றிருந்தால் அன்னை வீதி தனில் இருந்தால், எங்கள் வீட்டில் அன்னை இருந்தால், நேற்று வரைக்கும் இருந்தா, ஆனால் இன்னைக்கு என்ன ஆயிட்டா, இன்று வெந்து நீரானால், அந்த திருநீராக மாறினாள். அவளுக்கு பால் தெளிக்க எல்லாரும் பால் ஊற்ற வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பால் தெளிக்க எல்லோரும் வாருங்கள், ஆனால் எதுவும் சொல்லாமல் ஏதென்று இறங்காமல் வாருங்கள், எல்லாமே சிவமயம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ இந்த பாடல்கள் ஃபுல்லாமே என்ன அப்படின்னா தாயாருக்கு தகனக்கிரியை செய்யும்போது பாடிய பாடல்கள். தாயினுடைய சிறப்பையும் சொல்கிறாங்க, அதே சமயத்தில் இறப்பு அப்படிங்கிறது எல்லாமும் சிவமயமே அப்படின்னு சொல்லி இந்த பாடல்கள் முடிச்சிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.